இவருக்கு அம்மா ரெண்டு தெரியும், நான் தான் அம்மாண்டு தெரியும்.
ஆ சரியா?
ம் என்ன தான் அம்மாண்டு சொல்கிறது.
ஆ
அம்மா அப்பா ரெண்டு ஒன்று ஒன்றுமே தெரியாது.
ம் இது சரியாமாம்மா. இப்போ என்னென்று சொல்லுங்களேன். என்னண்டா நான் இருக்கிறது பக்கத்தில் வெல்லாவெளி தான்.
ம்
அப்போ இந்த தம்பியை நான் கூட்டிட்டு போட்டா நம்ம லோயர் மூலமா எழுத்து மூலமா எழுதி இவரை தத்தெடுத்து பார்த்துக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து பாரன் இங்கே வந்து நல்ல பழக்கமாயிதி என்ன இப்போ அவருக்கு ஒரு பிடி இப்போ அவரு சும்மா என்ன பிடிச்சிட்டு அவருக்கு என்னடா மரப்புறேன்னு சொல்றாரு.
ம் இப்போ இல்லைம்மா, புறம் பா புறம் பார்ப்பேன், வாங்கல புறம் பார்ப்போம்.
ஆ ஆ சரி, நாங்கள் பாருங்க. முடிஞ்சவங்க இந்த பிள்ளைகளை எடுத்து நீங்கள் பராமரித்து கொள்ளலாம். இவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கலாம், உங்களை படிப்பிக்கலாம். அனைவருக்குமான இந்த வீடியோ தான் இது. இந்த அவர் படத்தை பாய பாருங்க, காட்டுற பாருங்க. பாருங்க மண் பாருங்க. தம்பி பேர் என்னம்மா?
துவாசிய.
சிவாசியன். போமா வீட்டை போமா அண்ணாவோட. அவர் ரெடி. அது ஆளை கூட்டிட்டு போய் ஆயிரம் எப்படி ஆகுது? ஆ போவோம் என்ன? ஆ நல்லா படிக்கணும். அண்ணா நீங்க உங்களை நம்பி நான் கூட்டிட்டு போனேன் என்ன நீங்க படிச்சு அண்ணாட பேரை காப்பாற்றணும். ஆ தம்பி அம்மா ஹத்துறாயிரம் அம்மா எத்தனை ஓட்டம் தெரிஞ்ச. வாங்க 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 அண்ணாட்ட வாங்களேன். இல்லையா? வாங்களேன் வாங்களேன் வாங்க அண்ணா மாமாட்ட வாங்க அண்ணாட்ட வாங்க வாங்க. நடக்குதா அவருக்கு? ஆ புள்ளி இருக்கு.
குளி குளி ம்
ஆ தம் தம்பி என்ன என்ன மான் வேணும் உங்களுக்கு? அந்த அந்த அதுக்குள்ள பிஸ்கெட் ஜாமான் இருக்கு எடுத்தாங்க. ஆ ஆ இல்லையா? அம்மா வாய் காட்டு. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் மகளூர் என்கின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இந்த மகளூர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மைதானத்துக்கு பக்கத்துல தான் ஒரு அம்மம்மா அவங்க இருக்காங்க. அந்த அம்மம்மாவோட வந்து ரெண்டு குழந்தைகள் இருக்குது. அப்பா அம்மா இல்லாம இவர்களுக்காக நாங்கள் ஒரு உதவி செய்யறதுக்காக வந்திருக்கின்றோம். இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய கேமா அக்கா என்றவங்க மொத்தமாகவே ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த பணத்துல வந்து பத்தாயிரம் ரூபாய் உலருணவு பொருட்களும் பதினையாயிரம் ரூபாய் மிகிதமும் கொண்டு வந்திருக்கோம். அந்த அம்மம்மாவோட கையில வந்து கொடுத்துட்டு போறதுக்காக. காரணம், இந்த அம்மம்மாட்ட இருந்து வளர்ந்து கொண்டிருக்கிற தம்பி அவங்களுக்கு பாடசாலை செல்லக்கூடியதுக்கான எதுவுமே இல்லை. அப்ப அதற்காக ஒரு செலவுக்காக நீ இவங்களுடைய மற்ற மற்ற அத்தியாவசிய தேவைகளுக்காக வந்து அந்த மிகிதம் உள்ள பதினாயிரம் ரூபாய் பணத்தை வந்து கொடுத்துட்டு போக போறோம். அது மட்டும் இல்லை, முக்கியமாக நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறவங்க, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள் இருந்தா சொல்லுங்க தம்பி, நாங்கள் அவங்கள எடுத்து பார்க்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுக்கான வீடியோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. இந்த பிள்ளைகள் வந்து அப்பாவும் இல்லாம அம்மாவும் இல்லாம அம்மாவோட இருந்து கொண்டிருக்காங்க. முடிஞ்சவங்க இந்த பிள்ளைகளை எடுத்து நீங்க பராமரித்து கொள்ளலாம், இவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கலாம், உங்களை படிப்பிக்கலாம். அனைவருக்குமான இந்த வீடியோ தான் இது. நம்ம உள்ள போய் சரி அம்மாவோட பேசலாம். அந்த பாருங்க, தம்பி வந்து ஒரு ஆள் நின்று கொண்டிருக்கார். ஒரு தம்பி வந்து அந்த குடில் வீட்டுக்குள்ள தூங்கி கொண்டிருக்கார். நம்ம உள்ள போய் பேசலாம். மழை வேற விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கு, மழை துமிச்சு கொண்டிருக்குது. நம்ம உள்ள போவோம் வாங்க.
கொஞ்சம் விட்டுது மழை. வாங்கம்மா. வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் ராணி.
ராணி.
ஓ
என்னன்னு சொன்னாங்கம்மா, இது உங்களோட வளவு தானா? உங்களோட வீடா?
இல்லை, இது இல்லை, எங்கட இருந்தது இல்லை.
இல்லை. அப்ப இது யாரு வளவு வீடு வாசல்?
இது அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவங்க சும்மா இருக்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ இந்த குடியில் முருகை கட்டிட்டு இதில் இருக்கும் இந்த பிள்ளை ரெண்டையும் வச்சுட்டு
கடவுளே, இது உங்களுக்கு கொண்டு வளவு ஒன்றுமே இல்லையா?
வளவு அந்த பக்கத்தில் அந்த அரிக்கை ஒரு குண்டு இருக்கு அதில்.
ஆ, அந்த கடைக்கு என்ன?
ஓ அந்த மண் இந்த புல்லு தெரியுது, அதுதான் அது.
ஆ ஓ ஓ வீடு வாசல் ஒன்றுமே இல்லை.
இல்லை ஒன்றுமே இல்லை.
கடவுளே, மழை துணிக்குது. ஆ, தம் தம்பி தம்பி கிட்ட நிற்கும்.
இந்த பிள்ளைகளை வச்சிருக்கிறது சரியான கஷ்டமான்.
ஆ, இப்ப என்னன்னா இந்த பிள்ளைகள் வந்து ஆறு பிள்ளைகள்?
இது அந்த மகள பிள்ளைகள்.
ஆ, உங்களோட மகள் எங்க போய்
மகள் செத்து போய்த்தாள்.
செத்து போயிட்டாங்களா?
ஓ அவங்களோட அப்பா விட்டு போட்டு போயிட்டாரு.
அவங்களோட அப்பா எங்க போய்?
அவர் பெரிய இல்லாத இருக்கிற விட்டு போட்டு போயிட்டான். கனகாலம் விட்டு போட்டு போய் நான் தான் இந்த பிள்ளைகளை ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அது சரி. ஆ
சரியான சாப்பாட்டுக்கும் சரியான கஷ்டமான்.
ஆ
என்ன செய்கிற, பிள்ளைகளுக்கு தேத்தண்ணியை வச்சு கொடுத்துட்டு பக்கத்து வீட்டுக்காரர்களை இப்போ எத்தனை நாளைக்கு உதவி செய்வாங்க?
என்னன்னு சொன்னா அதான் என்னன்னு சொன்னா இந்த அம்மம்மா வந்து இங்க இருக்காங்கன்றது எங்களுக்கு கூட தெரியாது. எங்களுடைய வீடியோ பார்த்த நம்மளுடைய உறவுகள் ஒருத்தவங்க தான் நமக்கு போன் எடுத்து வாட்ஸ்அப்ல இருந்த அம்மா அவங்களோட போட்டோ அனுப்பி ஒரு அக்காவும் ஒரு அண்ணாவும் வந்து கண்டிப்பா அண்ணா நீங்க வந்து இவங்களுக்கான அந்த உதவிகளை செய்யுங்க, நீங்க உங்களுக்கு காசு கொடுக்காட்டியும் பிரச்சனை, உங்களுக்கு சாப்பாடு சாமான் வாங்கி கொடுங்க, இவங்க கிடந்து படுற பாட்டை அந்த பரிதாபத்தை எங்களை பார்த்து கொள்ள இல்லாம இருக்குது, கொஞ்சம் வாங்கண்ணா அப்படின்ற மாதிரி அந்த அக்கா அவங்க அந்த அண்ணா அவங்க நிறைய பேசியிருந்தாங்க. அப்ப அந்த வகையில வந்திருந்த எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அப்படி பாருங்க, இது வந்து இந்த வீடு வளவு எல்லாமே வந்து இவங்கட இல்லை, வேற ஒருத்தவங்கட. இது பாருங்க, ஒரு சின்ன ஒரு ஒரு குடில், ஒரு கிச்சனை நான் சொல்லணும். ஆரம்பத்துல வந்து இந்த வளவுகாரர்கள் ஒரு கிச்சன் கட்டியாங்க. அந்த கிச்சனுக்குள்ளதான் இப்ப இந்த பிள்ளைகளையும் போட்டு அம்மா வந்து தூங்குறா இருக்காவு தனியே ஒரு இந்த இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, இப்போதைக்கு இந்த அம்மா மட்டும்தான். இப்ப பக்கத்துல அந்த அக்கா நிக்குது. அந்த அக்கா டைம் வந்து சில சில தகவல் எல்லாமே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஓகே சொல்லுங்க அக்கா, என்னன்னு சொன்னா அந்த அக்கா வந்து அந்த முகம் காட்டுறது கொஞ்சம் தயங்குறாங்க. அப்ப நம்ம அந்த அக்காட்ட சில சில தகவலை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இல்லை பக்கத்துல இருக்கிற அந்த அக்கா தான். வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
ஓ, என்னன்னு சொன்னா இந்த அம்மாக்களை பத்தி சொல்லுங்களேன்.
அந்த அம்மாட வளவு இல்லைண்ணா, இது வேற ஒரு ஆக்கள் வளவு.
ஆ ம்
வளவுல தான் அந்த அம்மா கி அவங்களோட கிச்சன், இது கிச்சன்ல தான் இருக்கிறாவ.
ஆ
அவைக்கு வெறும் வளவு மட்டும்தான் அண்ணா இருக்குது.
ஆ
அவங்களோட அம்மா அஞ்சு மாசம் போய் எங்கண்டு தெரியா போனும் எடுக்கிறல்ல, ஒன்றும் எடுக்கிறல்ல. அவங்களோட அப்பா விட்டு போட்டு போய் ஒரு
செத்துட்டாங்கன்னு சொன்ன போமாம்மா?
செத்ததுக்கு தானே பிள்ளைகளுக்கு சிலவுக்கும் காசு அனுப்புறதில்ல, ஒன்றும் அனுப்புறதில்ல, ஒரு போனும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆ
அப்போ அப்படி தான் சொல்லணும், செத்து போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
கடவுளே. ஆ சொல்லுங்க அக்கா.
அவர் விட்டு போட்டு போய்த்தாருண்ணா. அவங்களோட அம்மாவும் அஞ்சு மாதம் போய் ஒரு ஒரு வேலையும் இல்லை, ஒரு கதையும் இல்லை.
ஆ
அவருக்கு போன எடுத்தும் கதைக்கிறல்ல.
எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் ஒன்றும் தெரியும்.
தெரியாது அவைக்கு.
இப்போ இவங்கள்ட்ட சாப்பாடு செலவுக்கு எல்லாம் அக்கா என்ன செய்யறவங்க இவங்க என்ன நடக்குது?
அவ குறிஞ்சால அரிஞ்சு விற்கிறன்னா இந்த புள்ளையில
ஆ
உங்க அம்மா மாட்டான் கொடுக்குறோம் அந்த
அப் எங்கட அம்மா கிட்ட குறிஞ்சால அரிஞ்சு விற்கிறவ. அப்பன் சுட்டு வித்தவ கொஞ்ச நாள் அதையும் விட்டு தாவு. சின்ன பிள்ளைகள் தானே, மண் அதை இதை போடுறோன்ட்டு விட்டு தாவு.
ஆ ம்
இப்ப அவ குறிஞ்சாலி அரிஞ்சு வித்துட்டு ஆக்கள்கிட்ட கொஞ்சம் அரிசி வேண்டி அப்படித்தான் அவட இது போகு போகுது.
ஆ இவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமும் இல்லை, உங்களுக்கு ஒரு துணையும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
இல்ல
சரி சரி.
அதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ இப்போ அப்படின்னு சொன்னாமாம்மா, இந்த தம்பியாக்கள் ரெண்டு பேரையும் தாரீங்களா? நாங்கள் வழக்கம் என்ன சொல்றீங்க? அந்த மைக்கை கொஞ்சம் தாங்கக்கா. என்னம்மா
எந்த உயிர் இருக்க மட்டும் பார்த்து போட்டு விட்றோம்மா. இப்போ சின்ன சின்ன பிள்ளைகள் தானே, அதுகளை விட்டு இருக்காது.
இல்லை இப்போ என்னடா இப்போ உங்களுக்கு இப்போ எதுவும் நடந்தாமம்மா? இப்போ பிள்ளைகள் பிறகு அனாதை ஆயிருமே அம்மா, யாரு வாக்குறது?
ம் யாரு பார்க்குற எந்த உயிர் இருக்க மட்டும் என்னட்டையும் கண்ண பேர் கேட்குறான்.
ம்
நான் எனக்கு விட்றதுக்கு விருப்பம் இல்லை இந்த பிள்ளைகளை விட்டு போட்டு இப்படி தனி அடிக்கிறேன் நான் வந்து.
ம் சரி, நானும் பக்கத்து ஏரியா வெல்லாவெளி தான். அப்போ ஒரு தம்பியை தாங்களே நான் பார்க்கேன்.
ம்
நான் அவங்கள நல்லா படிப்பிச்சு என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கேன். நீங்கள் அடிக்கடி வந்து பார்த்துட்டு போங்களேன் முன்னு. என்னம்மா அவ- அவங்களோட எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும்
ஓ நல்லா இருப்பாங்க. இவருக்கு அஞ்சு வயசு.
இவருக்கு.
ம் இப்போ இந்த இவருக்கு மூலமாட்டுக்கு போகணும் மாதிரி அவருக்கு சாமான் வாங்கி கொடுக்கணும்.
ம்
அவனுக்கும் காசு இல்லை. யோசிச்சு திரிக்க என்ன செய்யறேன்னு.
அதான்மா, நீங்க பெரிய ஆளை வச்சுக்கொள்ளுங்க. அப்ப நான் சின்ன ஆளை கூட்டிட்டு போறேன். நான் இல்ல, இல்ல படிக்கல உண்மையா கேட்கறேன் நான்.
ம் பாப்போம். எனக்கு விட்டு போ பிள்ளைகளை விட்டு போடுறதுக்கு விருப்பம் இல்லைம்மான். அதான் ஒரு கவலை சரியான.
இல்ல அது சரியாம்மா. நான் இப்ப பெரிய தம்பிக்கான உதவிகளையும் பண்றோம், அதை பார்த்துருக்கிற உறவுகளும் பண்ணுவாங்க. இப்ப என்னடா இப்ப எங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. இப்ப சின்ன வயசு ஆக்களுக்கு உங்களுக்கும் விடுறதுக்கு தான் இருக்கு. உங்களும் டக்குன்னு பிரி உங்களை டக்குன்னு பிரிச்சு எடுக்கல அது. இப்ப நாங்களும் வந்து இப்ப பழைய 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 தான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தான் அப்படி இதைஞ்சு எடுக்கணும்.
எடுக்க மாட்டேன்.
என்னடா இப்ப உங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு வருத்தம் வந்து ஏதாவது நடந்தேன்னாமோ உங்களுக்கு ஒரு சொந்த பந்த உறவுகள் ஒன்றுமே இல்லை.
ம்
இருக்கா இருக்காங்களா அப்படி
எனக்கு இங்கே ஒரு பேரும் இல்லைம்மா. நான் சித் நான் வந்து சித்தாண்டி
இருக்காங்களாக்கா? உங்களுக்கு ஒருத்தருமே இல்லை. இல்லை.
நான் வந்து சித்தாண்டி.
ஆ
நான் இந்த ஊரில் வந்து கல்யாணம் முடிச்சு ரெண்டு புருஷனையும் விட்டுட்டேன்.
ஆ ஆ
அவரும் குடியாரன் போட்டு அவரும் விட்டு போட்டு போயிட்டார். அவரை என்ன செய்கிற நான் அப்பம் சுட்டு இந்த ஐயா மாதிரி விற்று சின்ன மீன் விற்று நாபுளம் விற்று பனங்கிழங்கு அதுகள் விற்று தான் அந்த பிள்ளைகளெல்லாம் வளர்த்தேன்.
ம் ம் ம்
இப்போ ஒரு வாரத்தையும் போய் கொடையிடா.
இங்க பாருங்க, ஒரு குட்டி தம்பி வந்து உள்ளுக்குள்ள தூங்கி கொண்டிருக்கார். இந்த குட்டில் வீட்டுல கீழே வந்து நிலத்துல வந்து ஃபுல்லாவே மண், ஃபுல்லா ஈரம், மழை, அவ்வளவு மழை பெய்யுன்றீங்க. அந்த மண்ணுல வந்து அம்மா பாய் போட்டு வளர்த்தாட்டு இருக்காங்க. அவர் உள்ளுக்குள்ள தூங்கி கொண்டிருக்கார். அப்படி அந்த வீடியோவிலே அவரை நித்திரையில விட்டு அப்படி எழுப்புறோம் பாருங்க என்ன நடக்குன்ற. வாங்க அம்மா, இங்க பாருங்க மேலே இங்க பார்க்கக்குள்ள அவ்வளவு பரிதாபமா இருக்குது. இங்க பாருங்க, சின்ன பாபா ஒரு ஆள் அப்படி தூங்குறாருண்டு. ஆ தம்பி அம்மா ஹத்துறாயிரம் அம்மா எத்தனை ஓட்டம் தெரிஞ்ச. வாங்க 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 அண்ணாட்ட வாங்களேன். இல்லையா? வாங்களேன் வாங்களேன் வாங்க அண்ணா மாமாட்ட வாங்க, அண்ணாட்ட வாங்க வாங்க. நடக்குதா அவருக்கு? ஆ குளிருக்கு.
குடி குளிர்.
ஆ தம் தம்பி என்ன என்ன மான் வேணும் உங்களுக்கு?
ம்.
அந்த அந்த அதுக்குள்ள பிஸ்கெட் ஜாமான் இருக்கு, எடுத்தாங்க. ஆ ஆ இல்லையா? இல்லை சரி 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 சரி. ஆ படுங்க ப படுக்க போறீங்களா? ஆ என்ன வேணும் தம்பிக்கு? என்ன வேணும்? அப்படி தூக்கிட்டாங்க மாமா. இது வேறு. ஆ தம்பி தம்பி சாப்பாடு என்ன பிஸ்கெட் இருக்கு? என்ன என்ன பிஸ்கெட் தம்பிக்கு இல்லையா? ஆ என்ன பிஸ்கெட் என்ன தம்பி? ஆ அப்படி. ஆ வேற என்ன வேணும் தம்பிக்கு? என்ன வேணும்? ஆ இந்தா தம்பி பிஸ்கெட். இந்த மாப்பட்டி இருக்கு. இந்த மாப்பட்டி இல்லாம இருந்துக்கு தம்பிக்கு மாப்பட்டிலாம் அண்ணா வாங்கி வந்தீங்க. இந்தாங்க வாங்க அண்ணாவோட போமா. ஆ ஆமாம்மா தூக்கி எடுங்க, நடக்குது அவருக்கு. இங்க பாருங்க என்னன்னு சொன்னா இந்த குடில் வீட்டுக்குள்ள இப்ப மழை மழை பெய்து கொண்டு இருக்குது, ஒழுகு ஒரு பக்கம். இந்த பாயை போட்டு பாருங்க. இந்த அவர் படுத்த பாயை பாருங்க, காட்டுற பாருங்க. இது பாருங்க மண், இது பாருங்க தெரியுமா நினைக்கிறேன் வீடியோவில். இதெல்லாம் அவர் படுத்து வருது. அவ்வளோ ஈரமா இருக்குது. இந்த தலானி ஈரத்தை போட்டிருக்குது. இந்த பாருங்க பாருங்க இந்த அலுமாரி எல்லாம் இருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். இந்த வீடியோவில் எப்படி உங்களுக்கு தெரியும் தெரியல. நேரடியாகவே எனக்கும் வந்து அவ்வளோ ஒரு கவலை மாதிரி இருக்குது பார்க்கும்போது. என்னடா பாரு. இங்க இங்க வாங்க. தம்பியோட பேர் என்னம்மா?
துவாசிய துவாசிய
என்ன பேர்? துவாசியனா? தம்பி எத்தனை ஆண்டு படிக்கிற? எத்தனை ஆண்டு படிக்கிற?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு.
ஆ முதலாம் ஆண்டு. நல்லா படிப்பீங்களா? தம்பி புது உடுப்பெல்லாம் இருக்குதா?
இல்ல.
இல்லையா? புது உடுப்பு வேணுமா தம்பிக்கு? வேணும்னு. வேற என்ன வேணும் தம்பி? பேக் வேணுமா? புது பேக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. ஆ வேற என்ன வேணும்? சைக்கிள் வேணுமா? புது சைக்கிள். ஆ சைக்கிள் எல்லாம் வாங்கி தருவேன்.
ஆ
ஆ அண்ணாவோட வாரீங்களா? போ வீட்டை போமா. ஆ வீட்டு அவர் ரெடியா? என்னம்மா கொண்டு வாட்டாமாம்மா? ஆ சரி, நான் இப்போ நிற்கிற திரும்ப வந்து கொண்டு வாட்டா. நான் கேட்க அவர் என்ன பதில் சொல்றாரு பாருங்க. அண்ணாவோட போமா வீட்டு, தம்பிக்கு பிடிச்ச எல்லாம் வாங்கி தரேன். அப்ப அண்ணாவோட போமா. ஆ அப்ப அம்மம்மா பிடிக்குமா அண்ணா பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஆ ஆற பிடிக்கும். என்ன பிடிக்குமா? அச்சா தம்பியா
பைக் வாங்கி
ஆ இல்லை சரி, அதான் இப்போ அவர் உங்களை நல்லா படிக்க வச்சு அண்ணா அண்ணா கிட்ட வீட்டை பெரிய பெரிய வீடு இருக்குது சரியா? இப்போ உங்களுக்கு புது சைக்கிள் புது உடுப்பு எல்லாம் வாங்கி தரேன், நீங்கள் நல்லா படிக்கணும், அண்ணா உங்களை பார்த்து கொள்வேன். அப்போ போமா உன்னை வீட்டு? ஆ சரி. அப்போ அம்மா தேவையில்லையா உங்களுக்கு? தேவையில்லை. அவ கேட்டு கத்த மாட்டேலா? கத்த மாட்டேலா? சரி கடவுளே. சரி அப்போ போமா. சரி நம்ம வெளியில போயிட்டு அம்மா அம்மா மாடையும் பேசுவோம் பாருங்க. சரி இந்த இந்த அம்மம்மாக்கள் அந்த சமைக்கிற பொருட்கள் எல்லாம் சமையல் உபகரணங்கள்லாம் இதுல வந்து இங்க பாருங்க. அம்மம்மாட அந்த வளவு வந்து இந்த இருக்குது, ஒரு சின்ன துண்டு இருக்குது. அதுல வந்து அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க, அப்படியே காட்டுறேன். இங்க பாருங்க, இந்த துண்டு தான் வந்து அந்த அம்மம்மாட அந்த வளவு துண்டு. எந்த விதமான பயிர்களோ இல்லை கட்டிடங்களோ எதுவுமே இல்லை, வெறும் ஒரு வளவா இருக்குது. இப்போ அந்த வேற ஒருத்தவங்களோட வளவுல தான் இப்போ அம்மம்மா இருக்காங்க. அதாவது ஆரம்பத்துல இந்த வளவுக்குள்ள இருந்தவங்க வந்து ஒரு சமையல் வீடாக பயன்படுத்தின ஒரு குடில் வீட்டுல இருந்தா இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த குடில் வீட்டுல பார்க்கும்போது விளங்கும். இந்த குடில் வீட்டுக்குள்ளதான் இந்த ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு இருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு அப்பா அம்மா உறவுகள் எதுவுமே இல்லை, அம்மம்மாவை தவிர. அம்மம்மாவுக்கும் இந்த ரெண்டு பிள்ளைகளை தவிர வேற உறவுகளே இல்லை. அம்மம்மா இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா அம்மம்மா என்ன உதவி செய்யணும்?
ம்
நீங்க என்ன எதிர்பார்க்கீங்க?
எனக்கு ஒரு கொட்டி மாதிரி உண்டு உண்டானே அடிச்சு தந்தீங்கடா. இதுக்குள்ள ஒன்றுமே இல்லைம்மான், டொய்லெட்டும் இல்லை, தண்ணி வசதியும் இல்லை.
ஓ இப்போ என்னண்டா அம்மா கூட அந்த காணியை பார்த்தா ஃபுல்லா பள்ளமா இருக்குது, மண்ணெல்லாம் போட்டு தான்.
ஓ வெள்ளம் மாதிரி மண் மண் போடணும்.
அதுதான்.
ஒரு கொட்டி தானே முன்பாட்டுக்கு அடிச்சு தந்தீங்கடா. நான் இந்த பிள்ளையில வச்சு திரிப்பேன். ஒரு சரியான கஷ்டமான் இந்த உதிக்க வீடு இல்லாதான் பெரிய கஷ்டம். சாப்பாட்டுக்கும் மேலாம் மாதிரிக்கு இந்த சமைக்கையும் இல்லை.
ம் ஆ
யோசித்து ஊந்தி இருந்து நான் சும்மா அரிசி மட்டும்தான் எனக்கு என்ன செய்து கறியை வாங்கி ஆக்குறது இருந்தேன்.
ஆ இப்போ நாங்கள் வந்தது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும் என்ன?
ஓ இப்போ சந்தோஷமா இருக்குது. வந்து இங்கே வந்தது வார இல்லாமல் இல்லை, சந்தோஷப்பட்டு இருந்தேன் நான்.
ஆ ஆ சரி. இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ இந்த உங்களோட வீட்டை பார்த்துட்டோம், உங்களோட அந்த முக்கியமான விடயங்களை பேசிட்டோம்.
ம்
இதுக்கு பிறகு நம்ம வீட்டை பார்க்கணும், உங்களோட ப- தகவல் கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இப்போ நிறைய பேர் விளங்கி இருக்கும். இப்போ என்ன நம்மம்மா இந்த பிள்ளைகளை படிப்பிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இவருக்கு எத்தனை வயசு அம்மா?
ம் இவருக்கு அஞ்சு வயசு.
இவருக்கு அஞ்சு வயசு, அவருக்கு ரெண்டு வயசு.
ம் இவருக்கு ரெண்டு வயசு.
இந்த அஞ்சு வயசு குழந்தையும் இந்த ரெண்டு வயசு குழந்தையும் விட்டுட்டு போன ஒரு தாயன்னு சொன்னா இப்படியான ஒரு தாயா இருக்கும், இப்படியான ஒரு தகப்பனா இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க பாப்போம். எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. இப்போ திரும்ப அவங்க தேடி வருவாங்களா மாமா?
அவங்க வார சாத்தியமே இல்லைம்மான்.
இப்போ ஏன் அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு வேற இடத்துக்கு வேற இடத்துக்கு போய்க்காங்க?
அவங்க அவ வேலைக்கு அங்கே ஒரு இடத்துக்கு போனாவோ போனாவ ஒரு போனும் இல்லை, ஒரு தகவலும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்
இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ரெண்டு ரூபா காட்சியும் இல்லாமல் தான் விட்டு போட்டு போனேன்.
ம் ம்
அப்போ நானும் அந்த பிள்ளைகளை வச்சுட்டு பார்த்தது இந்த பிள்ளைங்க வந்து பால் குடிக்கிற வயதுமான்.
ஓ
அப்போ இரவில் தேத்தண்ணியை தான் கொடுக்குறேன். சரியான மன வருத்தம் அது. தேத்தண்ணி கொடுக்கக்குள்ள நீ என்ன செய்கிற, கடவுள் எல்லாத்தையும் பார்த்து கொள்வான் ரெண்டு ஓட்டு.
ஆ
நான் என்ன ரெண்டு ஓட்டு இவர் கேட்பாரு, டீ தாமாண்டு கேட்பாரு. எங்கேருந்து கொடுக்குற டீ? அந்த குறிஞ்சாலையை வித்துமான் இருநூறுவா முந்நூறுரூவாய்க்கு அவங்களோட அம்மா அம்மா விற்று கொண்டு வருவாவு.
ம் ம்
அது என்ன வாங்குறேன்னு சொல்லுங்களேன்.
ம்
சில டைமில் விற்கல ரெண்டு ஓட்டு வருவா, நான் ஒன்றும் செய்ய இயலாது.
அதுக்குள்ளாம அந்த மாப்பட்டியல் வாங்கியிருக்கோம், ரெண்டு மூணு மாப்பட்டி கிடக்குது, உங்களுக்கு அடிச்சு கொடுங்க சரியாம்மா? அக்கா என்னன்னு சொன்னாக்கா, இந்த தம்பியாக்களோட அம்மா அப்பா அவங்க திரும்ப தேடி இவங்களை வருவாங்களா? வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
அது எங்களுக்கு தெரியாத என்ன வாய்ப்பு இருக்காண்டு. அவங்க வந்தாலும் வரலாம், வராம விட்டாலும் விடலாம். இவ்வளவு நாளும் பரவாயில்ல, இதுக்கு அப்புறம் வரையா அப்புறம் அங்கே அஞ்சு மாதமா போய்த்தா அவங்களோட அம்மாவும்.
ஆ இப்போ நாங்கள் இப்போ இந்த தம்பியை இப்போ கூட்டிட்டு போயிடலாமாக்கா? உதாரணத்துக்கு நாங்கள் இப்போ லோயர் மூலமாக இப்போ எழுதி எடுத்து இவங்களை கொண்டு போய் வேற தத்தெடுத்து பழக்கக்கூடிய மாதிரி அப்படி.
அவர் ஒரு இடம் அவைய விட்டு போட்டு இருக்க மாட்டார் அண்ணா. இனிமே அவதான் அம்மாண்டு தெரியும், அம்மம்மா தான் அம்மாண்டு தான் பொடி எனக்கு தெரியும்.
ஆ இல்லை, இவர் வந்து இப்போ இப்போ நீ அஞ்சு வயசு சரி, நாங்கள் இப்போ டெய்லி அவடத்தை வந்து வந்து பழக்கம் பிடிச்சி பழகிட்டு பிறகு இப்போ கூட்டிட்டு போகிறோமா? ஏன்டா உங்களோட வாழ்க்கைக்காக தான் நாங்கள் கதைக்கும் விளங்கிட்டாங்க. இப்போ அம்மாவுக்கு வந்து வயசு இல்லை, இப்போ அவங்களோட ஒரு எதிர்காலம் இவர் வளர்ந்து தெரிஞ்சுட்டு வரக்குள்ளக்கா அப்புறம் இவர் எப்படி தான் இருந்தாலும் ஆயிருந்தாலும் தம்பி மாதிரி இப்போ அவங்களுக்குள்ள ரத்த உறவு ஒன்று ஒன்று தானே, அவங்களும் பார்த்து கொள்வாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். சின்ன குல சின்ன பொடியனை இப்போ அம்மா வச்சிருந்தாலும் அவங்க அவரோட கைக்குள்ள இவரை வந்து நம்ம ஒரு பராமரிக்கிற வயசுல இருக்காரு. இப்போ அதான் கேட்க நான் சும்மா நார்மலா.
அந்த அம்மாட்ட கேட்டு பாருங்கண்ணா.
ம்
இவருக்கு அம்மா ரெண்டு ஏரியா, நான் தான் அம்மாண்டு தெரியும்.
ம் சரியா.
ம் என்ன தான் அம்மாண்டு சொல்கிறது.
ஆ
அம்மா அப்பா ரெண்டு ஒன்று ஒன்றுமே தெரியாது.
ம் இது சரியாமாம்மா. இப்போ என்னென்று சொல்லுங்களேன். என்னண்டா நான் இருக்கிறது பக்கத்தில் வெல்லாவெளி தான்.
ம்
அப்போ இந்த தம்பியை நான் கூட்டிட்டு போட்டா நம்ம லோயர் மூலமா எழுத்து மூலமா எழுதி இவரை தத்தெடுத்து பார்த்துக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து பாரன் இங்கே வந்து நல்ல பழக்கமாக எழுதி என்ன இப்போ அவருக்கு ஒரு பிடி இப்போ அவரு சும்மா என்ன பிடிச்சிட்டு அவருக்கு என்னோட மரப்புறேன்னு சொல்கிறாரு.
ம்
இப்போ கூட்டிட்டு போய் ஆமாம்மா நாங்கள் பார்த்துக்கொள்கிறோமே. நாங்கள் நீங்கள் அடிக்கடி வரணும்டா வரலாம், எல்லாம் செய்யலாம், பிரச்சனை இல்லையா?
இப்போ இல்லைம்மான் புற பா புற பார்ப்பேன், வாங்கலை புற பார்ப்போம்.
ஆ ஆ சரி, நாங்கள் பார்த்துட்டு இப்போ தைப்பொங்கலுக்கெல்லாம் வருவோம்.
ஆ
தைப்பொங்கலுக்கு நான் ஒரு தம்பியை பார்க்க போனேன். அதாவது ஆக்ஷன் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
ம்
கோப்பாவளிக்கு போகணும், உருவாம அங்கால போகணும். சரியான கஷ்டம். அப்படி சின்ன சின்ன பிள்ளை எல்லாம் வந்து கடுமையாக கஷ்டப்படுது.
ம்
அப்போ அங்கால போகணும். நான் பொங்கலுக்கு போயிட்டு பொங்கலுக்கு பிறகு நான் வருவேன் கண்டிப்பாக. சரியா மாமா?
ம்
ஒன்றும் யோசிக்காதீங்க. மற்றது வந்து என்னடா இண்டையில இருந்தவங்க வந்து எந்த சொந்த தம்பி ஆகலாம். சரியா? என்ன மாமா என்ன அப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா?
சரி, அப்படி ஒன்றும் இதாக நினைக்கிறல்ல.
இல்லை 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 என்ன நீங்கள் ஒரு சொந்தமான நினைச்சீங்க நினைக்கிறீங்களா இல்லை எப்படி நினைக்கிறீங்க?
சொந்தம் தான் சொல்லுவோம், முறை புறத்து என்று சொல்லலாமா?
ம் அதான்.
ம் சொல்ல கதை கேளாது, அப்படி சொல்ல இயலாது.
ம் அவரை பார்த்தேன் அவரை பார்த்தேன் எனக்கு பிடிச்சது அந்த தம்பி எனக்கு. ஓ உண்மையா? ஆமாம் ஆமாம். என் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை உறவுகளும் இல்லை. அப்போ நேரடியாக பார்க்கும்போது எப்படி அம்மா இருக்கும் இதெல்லாம்?
போன போன இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நாள் மான் உடுப்பு வாங்கி கொடுக்குறதுக்கு கூட காசு இல்லை. அவர் கேட்டவர் தான் உடுப்பு வாங்கி தர சொல்லி அம்மாட்ட காசு இல்லையம்மான்.
கடவுளே. போன பிறந்த பிறந்த நாள் போயிட்டேன்னு.
ஓ வைத்து ஞாயிற்றுக்கிழமை வைத்து ஞாயிற்று போன ஞாயிற்றுக்கிழமை
எத்தனை எத்தனாம் தேதி? நாலாம் தேதி பிறந்த நாள். நாள் இல்லை, அதான் நாலாம் தேதி பிறந்த நாள் வருது.
அன்றைக்கு கூட சமைச்சு கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓ ம்
ஆ நாலாம் நம்பர். ஆ தம்பி தம்பி பேர் என்ன? தம்பி பேர் என்னம்மா?
துவாசியே.
துவாசிகன். ஆ போமா வீட்டை போமா அண்ணாவோட. அவர் ரெடி. அது ஆளை கூட்டிட்டு போய் ஆயிரம் எப்படி ஆகுது? ஆ போவோம் என்ன? ஆ நல்லா படிக்கணும் அண்ணா. நீங்கள் உங்களை நம்பி நான் கூட்டிட்டு போனேன் என்ன நீங்கள் படிச்சு அண்ணாட பேரை காப்பாற்றணும். சரியா? ம் என்ன சொல்லுங்களேன். போமா.
கரக்கிட்டவே தம்பி.
ம் கல்யாணம் வாங்க போ. சரியா போமா. நம்ம இந்த அம்மா மாட்ட இந்த காசை கொடுத்து போட்டு நம்ம ஆட்டோவில் எடுத்து போமா. சரியா? அது நீங்கள் அம்மா மாட்ட கொடுப்போமா, கொடுத்து போட்டு நம்ம போவோம். சரியா? ம் ஆமாம்மா. என்னென்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய கே மாக்கா என்றவங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு பணத்தை போட்டிருந்தாங்க, இருபத்தையாயிரம் ரூபாயை.
ம்
கஷ்டப்படுறாங்களே தம்பி கொண்டு கொடுங்க, உங்களுக்கு விரும்பினாக்களை கொண்டு கொடுங்க. ஏண்டா எங்களுடைய வீடியோ அவங்க தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
வெளிநாட்டிலேருந்து வர அந்த உறவுகள் வந்து அனுப்புகிற பணத்தை வந்து நாங்கள் அந்த வேஸ்ட் பண்ணாமல் உரிய இடத்தை கொண்டு சேர்க்கணுன்றது மேலே கஷ்டப்பட்டவங்களுக்கு தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
அப்போ அந்த வகையில் அம்மா நாங்கள் வந்து அந்த உலருணவு பொருட்கள் வந்து எல்லாமே வந்து வாங்கியிருக்கோம்.
ம்
அதுக்குரிய பில் இந்த இருக்கு பத்தாயிரம் ரூபா.
ம்
அந்த உலருணவு பொருட்கள் வாங்கும்போது ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன்னா அந்த வீடியோவை பார்த்து விட்டுவாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னென்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபாய் உலருணவு பொருட்கள் எடுக்கணும். அதுக்குள்ளே வந்து அரிசி, பருப்பு, சீனி, மா அப்படின்னு சொல்லி எல்லாமே அடங்கணும்.
அரிசி எங்கிட்ட கிரிஜம் அரிசி மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு.
பிரிச்சம்மா பிரச்சனை இல்லைண்ணே.
ஒரு பத்து கிலோ தான் இருக்குது. அஞ்சு கிலோ பத்து கிலோ தான் இருக்குது.
ஆ ஆ
இருபத்தஞ்சு கிலோ இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் அஞ்சு கிலோ தரலாம். பத்து கிலோ வந்தால் உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்?
ஒரு பத்து கிலோ இப்போதைக்கு தாங்களேன்.
ம்
பிரச்சனை மிச்சத்துக்கு வந்து அரிசி, பருப்பு, மற்ற பிஸ்கெட் பை எல்லாம்.
ம்
இல்லாட்டி அரிசி வந்து கொஞ்சம் கூட போடுங்க, பரவாயில்ல, பதினஞ்சு கிலோ போடுங்களேன் அரிசி. பத்தாயிரம் ரூபாய்க்குரிய அந்த உலருணவு பொருட்கள் வாங்கியாச்சு. என்னென்ன ஒரு என்னென்ன பொருட்கள் நான் போட்டிருக்கீங்க?
நாங்கள் வந்து இது கிரிஜம் அரிசி பதினஞ்சு கிலோ போட்டிருக்கோம். மருதம் அரிசி அது. வெள்ளைச்சீனி மூணு கிலோ, பருப்பு ரெண்டு கிலோ, கோதுமை மா மூணு கிலோ, அங்கர் நானூறு கிராமில் ரெண்டு, சாக்லேட் மாரியில் ரெண்டு, சோயா பொலோஸில் ரெண்டு, பனடோ காட்டன் ஒன்று, ஜகபோசாவில் ரெண்டு, தேயிலை கால் கிலோ பல்கில். அடுத்தது சிக்னல் ப்ரஷ், இது க்ளோகாட்டர் ப்ரஷ்ல மூணும், சிக்னல் ஹேர்பல் டூத் பேஸ்ட்டில் வந்து ரெண்டு கொடுத்துருக்கேன்.
மொத்தமாக வந்து சரியா டோட்டல் பத்தாயிரம்.
பத்தாயிரம் ரூபா. ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வருது. பத்தாயிரம்
ஆ பத்தாயிரம். சரி ஓகே. இங்கே பாருங்கள், அந்த பத்தாயிரம் ரூபாய்க்குரிய பில். சரி நம்ம அவங்கள நேரில் சந்திச்சு நம்மளால் இயன்ற மிச்சம் உள்ள பதினாயிரம் ரூபாய் பணத்தை வந்து அவங்களோட கையிலே கொடுத்துட்டு போகலாம். இல்லை பாருங்க நான் அவ்வளோ இருக்குண்டு
பத்தாயிரம் இருக்குது.
பத்தாயிரம்.
ஓகே Okay balance.
சரி ஓகே, நன்றியா. சரி பாருங்க, இந்த குட்டி குழந்தை ஒன்று தூங்குறாரு ஆள்.
நான் படுக்கிறேன்.
இந்த இதை வாங்கி முதல்ல அப்பா பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அப்போ அந்த உலருணவு பொருட்கள் வாங்குறதுக்கான அந்த பில் இந்த இருக்குது பத்தாயிரம். நாங்கள் இதை வச்சுக்கொள்ளுங்க. இதில் வந்து பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க ஒருக்கா.
நாலாயிரம் தானே?
நாலாயிரம் இருக்குது.
நாலாயிரம் இல்லை.
ஆ ஐயாயிரம் பதினையாயிரம் ரூபா இருக்கு அம்மா. இங்கே பாருங்க, தண்ணி காட்டுறேன். ஆமாம்மா கொஞ்சம் தட்டுப்பட்டு அம்மாவுக்கு. ஐயாயிரம், பத்தாயிரம், பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினாலாயிரத்தி அஞ்சூறு, பதினையாயிரம் ரூபா. பதினையாயிரம் ரூபா இருக்கு அம்மா. இதை வச்சு கொள்ளுங்க.
ம்
இதை வச்சு நீங்கள் உடனடியாக இவங்களுக்குரிய புது உடுப்பு வாங்கி கொடுங்க. ஒரு சில நாட்களில் வந்து தைப்பொங்கல் வரப்போகுது, இவங்களுக்கு உடுப்பு வாங்கி கொடுங்க.
ம்
மற்றது இந்த இடத்துல வந்து நீங்கள் பொங்கல் பொங்கணும், தைப்பொங்கலை கொண்டாடணும்.
ம்
சரியா அம்மா? முக்கியமா அக்கா நீங்கள் தான் இதுக்கு பொறுப்பு. சரியா? எனக்கு நீங்கள் ஒரு வீடியோ கிளிப் இல்லாட்டி ஃபோட்டோ எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்பணும் பர்சனலாக. இவங்க வந்து தைப்பொங்கல் கொண்டாடுற மாதிரி ஒரு கோலம் போட்டு கொடுங்க இந்த வீட்டுக்கு முன்னுக்கு. சரியாக்கா? போட்டு கொடுங்க. இவங்களுக்கு வந்து உடுப்பு வாங்கி கொடுங்க சொல்லுங்க. மற்றது அம்மா வந்து அந்த தம்பி வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நீங்கள் உடுப்பு இல்லைன்னு சொன்னீங்க, கொப்பி எல்லாம் இல்லைன்னு சொன்னீங்க.
ஓ ஓ
அப்போ அந்த வேலைகளையும் கொஞ்சம் பாருங்க அக்கா. கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தக்கா அதை கொடுத்த காசுக்கு கொஞ்சம் பார்த்து இதைங்க.
ஆ
இந்த காசு முடிஞ்சதுக்கு பிறகாக்கா எதுவும் கஷ்டம்னு சொன்னால் திரும்ப எனக்கு கால் பண்ணுங்க, நான் திரும்ப வாரேன். சரியாக்கா? சரியாம்மா. என்னென்னு சொன்னால் அந்த உதவி செய்த அந்த அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
ம் அவருக்கு பெரிய நன்றி, நன்றி. இதை நான் செய்த உதவி செஞ்சதுக்கு பெரிய நன்றி என்று சொல்கிறேன்.
ம்
ம்
சரியாம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ம்
அப்போ யோசிக்க வேண்டாம். சரியா?
அப்போ அந்த வடவுக்குள்ள ஒன்றும் செஞ்சிட மாட்டீங்களா?
வளைவுக்குள்ள வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதாவது முன் வந்து செய்தாங்கன்னு நம்மம்மா செய்தாரும்.
ம்
உங்களுக்கு இப்போ அந்த வளவுக்குள்ள ஒரு சின்ன இருக்கிறதுக்கு ஒரு ஹோட்டல் கேட்கிங்கன்னு கண்டிப்பாக அடுத்த கட்டமாக வந்து அம்மம்மாவுக்கு ஒரு ஹோட்டல் கேட்காங்க.
ம்
முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்க. பகிர்வது மூலமாக அந்த உதவி செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக முன் வந்து உதவி செய்வாங்க. அப்படி இல்லைண்டா கூட பெரிய அளவான உதவி செய்யாவிட்டாலும் சிறிய அளவான உதவி செய்யக்கூடியவங்க முன் வந்து யாராவது உதவி செய்யுங்க. அம்மம்மா வந்து அப்பம் சுடுறவங்க, அப்போ அந்த அம்மம்மா வந்து அப்பம் சுட்டு பார்த்து கொள்ளக்கூடிய அது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். என்னென்னு சொன்னால் அம்மா ஆரம்பத்தில் வந்து அம்மம்மா அப்பம் சுட்டவங்களாம், அப்போ தம்பியாக்கள் வந்து மண்ணெல்லாம் மல்லி ஏறிக்கிறவங்களாம் விளையாடுறதாம். விளையாட்டு சின்ன பிள்ளையில தானே, அப்போ அது கொஞ்சம் கஷ்டமாம் என்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அடுத்த கட்டமாக வந்து அம்மம்மாவுக்கு ஏதாவது கோழி வளர்ப்பு செய்து கொடுக்கக்கூடியவங்களும் யாராவது இருந்தீங்கன்னா முன் வந்து செய்து கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பகிர்வது மூலமாக அந்த உதவி செய்யக்கூடியவங்களுக்கு சென்று அவங்க வந்து உதவி செய்வாங்கன்னு கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கொள்கிறோம். போகும்போது தம்பியை கூட்டிட்டு பார்ப்போம். திரும்ப கூ கூப்பிட்றேன், என்ன செய்கிறான்னு பார்ப்போம். வாங்க போமா. மான் என்ன பேர்? என்ன என்ன பேருமா? பேர் மருந்து துவாசியன்.
சுவாசியன். ம்
துவாசியன் போமா நம்ம. சரி வாங்க போவோம்.
ம் போகிறீங்களா?
பாப்பா பாப்பா என்ன செய்கிறாருன்னு. சரி ஓமா. சரி துவாசியனை நான் வந்து இப்போ கூட்டிட்டு போகிறேன். இங்கே பாருங்க, அவர் என்ன வந்துட்டா அவருக்கு ஒரு அம்மம்மாவோட நிற்க விருப்பம் இல்லை. நான் வந்து இப்போ கொஞ்ச நேரம் இப்போ ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கிட்ட காய்ச்சி நின்றுப்பேன். அப்போ வந்து துவாசியம் வந்து என்னோட வரப்போறாரு. சரி ஆமாம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். என்ன போயிட்டு கூட்டிட்டு போகிறேன் நீ பால.
ஆ போயிட்டு வாங்க. ஆ ஆ கூட்டிட்டு வாங்க.
ஆ சரி வாங்க துவாசியம் போவோம். ஆமாம், அம்மாவுக்கு வாய் காட்டுங்க. இங்கே பாருங்க, உண்மையிலே ரெடி ஆள் ஒரு ஒரு இதுவும் இல்லை. என்ன கூட்டிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு வரட்டாமா? அப்புறம் வரட்டாம் நாங்கள்.
பிறகு வாங்கல.
என்ன நீங்க என்னன்னு சொன்னா தானே நாங்க வரலாம்.
அது பிறகு வாங்க. இப்போ என்ன இறான்னு பாப்பேன், நான் கேட்க நீ அவர்கிட்ட.
ஓ இல்லை, பக்கத்துல இருக்கிறோம் வெள்ளா வழிதான் நாங்க.
ம் ம்
நீங்க என்ன உண்ட ஓடி வரலாம். மற்றது எங்களை மகளூருக்குள்ள சொந்த பந்தம் எல்லாம் இருக்குது.
ம் ம்
சரியா மாமா? இவர் நாங்கள் நல்லா படிப்பிச்சு எடுக்கமே, எதிர்காலத்துல நல்லா அரிப்பாரு இவர் இந்த கஷ்டப்படுறதை விட.
ம் ம்
ஆ ஆ ஆ ஏதோ அந்த பொடி எனக்கு இப்போ.
பிறகு பிறகு வாங்களேன் சொல்கிறேன் நான். பிறகு வாங்க. ம் இந்த ஆசைப்படுற சாமான் எல்லாம் வாங்கி கொடுக்க ஒன்றுமே இல்லைம்மான், காசு இல்லை.
ம்
பைக் கேட்குற பிள்ளைகள் இதுக்குள்ளே பைக் ஓடி வந்தா அதை போய் கொண்டு பார்த்துட்டு நிற்கிறேன்.
ஆ
வாங்கி தர மாட்டேயாமான்னு கேட்டால் என்னட்ட காசு ஒன்றுமேம்மா நான் வாங்கி கொடுக்குறதுக்கு.
இங்கே பாருங்க, இப்போ வேறு சின்ன பிள்ளைகள் வந்து இந்த சுற்றி இருக்கிற பிள்ளைகள் வந்து இந்த ரோட்டால வந்து ஓடி போகக்குள்ள ஒரு நம்ம இந்த வேலி ஓரமாக நின்று நம்மளோட வீட்டு ஓரமாக நின்று அந்த ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா, நம்மளோட அந்த சைக்கிள் இல்லாமல் நின்று அந்த பார்க்குற ஒரு ஏக்கம், அது நிறைய பேர் பட்டிருப்பீங்க நான் நம்புறேன். என்னென்னு சொன்னால் நம்மளும் தான் பெரியாக்களே கூட இருக்கும். இப்போ ஒரு பைக் இல்லாமல் இருக்கும், ஒரு வாகனம் இல்லாமல் இருக்கும். நம்ம இன்னொரு ஆக்கிட்ட கேட்டு போகும்போது அவங்க இல்லைன்னுவாங்க. அவங்ககிட்ட கேட்கறதுக்கு நம்ம கூச்சப்படுவோம். சில சில வேலைகள் நம்மகிட்ட இல்லாமல் இருக்க போல மற்ற மற்ற ஆட்கள் வந்து ஒரு பெரிய பைக்கோ ஒரு பைக் ஓடி போகும்போது நம்மகிட்ட ஒரு ஒரு சைக்கிள் கூட இல்லாத அந்த ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ நம்ம அந்த ஓரமாக நின்று பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் வந்து அது அனுபவப்பட்டவங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அங்கே பாருங்க, அவர் போகிறதுக்கு ரெடி ஆகி நிற்கிறார். அவர் ஃபுல்லாக ரெடி அந்த நிற்கிற மாதிரி போவேன். அது வாங்க வாங்க போ. அம்மா அம்மாவுக்கு பாய் சொல்லுங்க. ஆ பாய். பாருங்க, அவர் ஃபுல்லாகவே வந்து ரெடி. என்னங்கடா என்ன பேசுகிறேன்னு தெரியல. அம்மம்மா நாங்கள் இப்போதைக்கு போயிட்டு வரோம் அம்மம்மா.
ஆ போயிட்டு வாங்கம்மா, பெரிய சந்தோஷம்.
அப்போ நான் அடுத்த அடுத்த நேரம் வாராமம்மா.
ம்
என்ற அவர் ஒரு எதிர்கால வாழ்க்கைக்காக வேண்டி நீங்களும் ஜோதிச்சு ஒரு முடிவெடுங்க.
ஓ ஓ சொல்லி நான் யோசிச்சு முடியாது சொல்கிறேன் நீ.
சரியா? சரியா அம்மா?
ஓ
ஆ நீங்கள் அவரை நான் கூட்டி போகிறேன். அது என்ன நீங்கள் சொல்கிறீங்க? என்னன்னு சொன்னால் எப்படிதான் இருந்தாலும் அவங்களோட எதிர்கால வாழ்க்கை வந்து நல்லா அமையும். இப்போ வந்து இவங்களுக்கு அந்த உறவுகளும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ அம்மம்மாவை தனியாக படிப்பிக்கவே மாட்டாங்க. இப்போ எப்படிதான் இருந்தாலும் சொல்கிறேன் நான். என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நான் கதைக்கிறது பிள்ளையா? ம் சரியாம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். நான் கதைச்சது எதுவும் உங்களோட மனசை புண்படுத்தி இருந்தால் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க.
இல்லை இல்லை, ஒரு ஒரு இதுவுமே இல்லை. நல்ல சந்தோஷம். நீங்கள் இன்றைக்கு வந்தது பெரிய சந்தோஷம்.
ம்
டே சும்மா இருக்கும்.
ஆ சரி, ஓகே. பார்த்துருந்தா நான் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் துவாசியன் அண்ட் நான். துவாசியன் பாய் காட்டுங்க. பாய். நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி சேருவோம்.